மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்ள முடியாது. வரலாற்றை எடுத்துக்கொண்டு பேசினாக்கா தவறு என்று குதிக்கக்கூடிய சங்கிகள் புராண கதைகளை கொண்டு வந்துட்டு பேசும்போது அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நீங்க வந்துட்டு கமலஹாசன் இந்த விஷயத்துல வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும். தமிழிசையா இருந்த நீங்க ஹிந்தி இசையா மாறி இப்ப எப்படி கன்னட இசையா மாறி போனீங்க? தன்னுடைய மகள் வந்துட்டு இப்படி தமிழ் மொழியோடைய மொத்த ஒட்டுமொத்த துரோகியாக மாறி இருக்காங்களே. தமிழிசை போன்ற தமிழின துரோகிகள் ஹிந்தி இசையா இருக்கிறாங்க, கன்னட இசையா இருக்கிறாங்க. தமிழ் மொழியை உயர்த்தி பேசிய ஒருவரை மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்வதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு செயல். ஹிந்தி மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் வால் பிடித்து கொண்டிருக்கின்ற நயினார் நாகேந்திரன் போன்ற வானர கூட்டங்களால கன்னடத்துக்கான வேர் சொல்லும் தமிழ்ல தான் இருக்குது. அக்கா தமிழிசை, நயினார் நாகேந்திரன் போன்ற சுயமரியாதையற்ற வானர கூட்டங்கள் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, இந்தியா முழுக்க ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு எதிராகவும் பாஜக ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சங்கிகள் வந்து பாலியல் குற்றங்கள் போன்ற பெரிய குற்றங்கள்ல வந்துட்டு மாட்டிக்கிட்ட சமயங்கள்லயும் சரி, அது போல ஹிந்தி மொழிய திணிப்புக்கு எதிராக எங்கேயாவது வந்துட்டு குரல்கள் எழும்புனாக்கா அந்த எதிர்ப்புகளை மடைமாற்றம் செய்வதற்காக வேற ஏதாவது பிரச்சனைகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கண்கொத்தி பாம்பாக பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துல கர்நாடகாவிலையும் நடந்தது. தமிழ்நாட்டுல ஆரம்பத்துல இருந்தே ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக எப்படியெல்லாம் போராட்ட குரல்கள், கழக குரல்கள் எழும்புச்சோ அதே போல இப்பொழுது சமீப காலமாக கர்நாடகாவில் ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிராக கண்டன குரல்கள், கழக குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சது. இதை வந்துட்டு எப்படியா தடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கண்கொத்தி பாம்பாக காத்துட்டு இருந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தனக்கே தெரியாம வந்துட்டு ஒரு தீனியை போட்டுட்டாரு நடிகர் கமலஹாசன். கமலஹாசன் பேசியதுல எந்த ஒரு தவறும் இல்லை. அவர் பேசியது முழுக்க முழுக்க வரலாற்று ரீதியாக பல மொழியியல் வல்லுநர்கள் எல்லாருமே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம். ஆய்வு மொழி ஆய்வாளர்கள் எல்லாருமே ஆய்வு செய்து நிறுவிய ஒரு விஷயம்தான். தமிழ் மொழியில இருந்துதான் பல மொழிகள் வந்துட்டு உருவாகி இருக்கு. குறிப்பாக திராவிட மொழி குடும்பம் சொல்லக்கூடிய மொழி குடும்பத்துல தமிழ் மொழி தான் எல்லா மொழிக்கும் தாயாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னமும் பல வெளிநாட்டு உலக மொழி அறிஞர்கள் எல்லாமே என்ன சொல்றாங்கன்னாக்கா தமிழ் மொழி தான் உலகத்துல இருக்க எல்லா தாய்மொழிகளுக்கும் தாய்மொழி முதல் மொழி அப்படின்றத தொடர்ந்து வந்துட்டு அவங்க ஆய்வுகளின் மூலமா அதை நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இதையெல்லாம் எப்பொழுதுமே வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவும் ஆர் எஸ் எஸ் சங்கிகளும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தான் கர்நாடகாவிலையும் கமலஹாசன் அவர்கள் வரலாற்றில என்ன உண்மையோ அந்த உண்மையை எடுத்து ஆணித்தரமாக பேசி இருக்கிறாங்க. அப்படி பேசி இருக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய ஹிந்தி திணிப்பு கொள்கைக்கு எதிராக கர்நாடகாவில் பலவிதமான பிரச்சனைகள் சர்ச்சைகள் போய்கிட்டே இருக்குது. அதை மடைமாற்றம் செய்யணும். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயத்த தமிழுக்கு எதிராகவும் அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எதிராகவும் மடைமாற்றம் பண்ணணும். அது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மாநிலத்திலையும் தமிழ்நாடு கர்நாடகாவிலையும் தேவையில்லாத பதட்டங்கள் உருவாகும், மக்களுக்குள்ள வந்து பிரச்சனைகள் உருவாகும். அது மூலியமாக தங்களுடைய அரசியல் குளிர் காய்ந்து கொண்டு தங்களுடைய சமீப கால தோல்விகள், அதாவது தக பகல்காம் தாக்குதல்ல இருந்துகிட்டு ஆபரேஷன் சிந்தூர்ல வந்துட்டு ட்ரம்போட பேச்சை கேட்டுக்கிட்டு பின்வாங்கினது எல்லாத்துக்கும் மேல ஹிந்தி திணிப்புக்கு எதிராக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாத்தையும் மடைமாற்றம் பண்ணணும் அப்படின்றதுக்காக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள், குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா, போக்சோ குற்றவாளி எடியூரப்பா, அந்த எடியூரப்பாவுடைய தூண்டுதலின் பேர்ல தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ மனநிலையில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் ஒன்று சேர்ந்து கொண்டு கமலஹாசனுக்கு எதிராக அங்க வந்து பிரச்சனை பண்றாங்க. கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிரச்சனையை கிளப்புறாங்க. இல்லைன்னா தக் லைஃப் படத்தை வந்துட்டு ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னாங்க. நீதிமன்றத்துக்கு போயாச்சு. நீதிமன்றத்துல நீதிபதி வந்து கமல் வந்து கேள்வி கேட்கிறாரு, நீங்க என்ன மொழி அறிஞரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி கேள்வி கேட்கிறாங்க. ஒரு மொழியினுடைய வரலாற்று முக்கியத்துவத்தை பேசுவதற்கு எல்லாருமே மொழி வல்லுநர்களா இருக்கும்னாக்கா அது சம்பந்தப்பட்ட வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதியும் மொழி வல்லுநரா இருக்கணுமா இல்லையா? அப்படின்னாக்கா இந்த நீதிபதி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகள் குறித்து வரலாறை படித்தவரா, அது குறித்த அறிவு உள்ளவரா அப்படின்றத கேள்விகள் எழுப்பதானே செய்யும். அந்த நீதிபதி மொழி வல்லுநரா மொழி ஆய்வாளர் அப்படின்றத அவர் அதை முதல்ல நிரூபிக்கணும் இல்ல. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா நீதிபதி வந்து சொல்றாரு, மன்னிப்பு தானே கேட்டுட்டு போங்க அப்படின்னாங்க. மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்ள முடியாது. தவறு செய்யாத ஒரு மனிதனை மன்னிப்பு கேட்க வைப்பது என்பது அவனுடைய சுயமரியாதைக்கு மிகப்பெரிய அவதூறை வந்துட்டு கிளப்பக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். குறிப்பா இதுல நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா அந்த நீதிபதி வந்துட்டு எல்லாருமே பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் எல்லாருமே தமிழ் மொழியில இருந்தது கன்னடம் வந்ததுன்னு வரலாற்று உண்மையை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்கள். ஆனா புராண கதைகளோடு வந்து கொண்டு அமித்ஷா போன்றவர்களும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா போன்றவர்களும் இந்திய மொழிகள் எல்லாத்துக்குமே சமஸ்கிருதம் தான் பித்ரு பாஷா, சமஸ்கிருதத்துல இருந்துதான் எல்லா இந்திய மொழிகளும் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஏன் இந்த நீதிபதி கர்நாடகா உயர் நீதிமன்ற நீதிபதி வந்து எல்லாருமே அமைதியா இருக்காங்க. ஏன் அமித்ஷாவுக்கு வந்துட்டு இத பத்தி பேசுவதற்கு நீங்கள் என்ன மொழி அறிஞரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை வந்துட்டு யாரும் அந்த பக்கம் திருப்பல, ஆனா கமலஹாசன் பக்கம் வந்து திருப்புறாங்க. அதாவது வந்துட்டு வரலாற்றை எடுத்துக்கொண்டு பேசினாக்கா தவறு என்று குதிக்கக்கூடிய சங்கிகள் புராண கதைகளை கொண்டு வந்துட்டு பேசும்போது அதை வந்துட்டு ஏத்துக்கிட்டு மக்கு மாதிரி வந்துட்டு அதுக்கு பேசிட்டு இருக்காங்க.
எந்த ஒரு வரலாற்று ரீதியான ஆய்வுகளும் தரவுகளும் இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அமித்ஷா பேசினாருனாக்கா கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களாகட்டும், கர்நாடகாவில் இப்பொழுது கமல் மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லக்கூடிய கர்நாடக சங்கிகளாகட்டும், ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் போன்ற அரைவேக்காடு சங்கி, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்நாடகால இருக்கவங்க கேட்க மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னாலும் நியாயமா இருக்குது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நீங்க வந்துட்டு கமலஹாசன் இந்த விஷயத்துல வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும். அவர் மத்த விஷயங்களை வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா அதை அவர் பேசியது சரியா தவறா என்பது குறித்து இந்த விஷயத்துல தமிழனாக இருந்து தமிழ் இனத்துக்காக தமிழின் பெருமையை உலகத்துக்கு எடுத்து சொல்ற விதத்துல வந்து பேசி இருக்கிறாரு நடிகர் கமலஹாசன். அதுலயும் உண்மையதான் பேசியிருக்காங்க. கன்னட மொழி என்பது தமிழ் மொழியிலிருந்துதான் வந்து தமிழ் மொழி தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி அப்படின்றத உலக மொழியியல் வல்லுநர்களே சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, கமலஹாசன் அப்படி பேசியது தப்பு அப்படின்னாக்கா நாங்க என்ன கேட்கணும்னாக்கா, நீங்க தமிழ் இசையா இருந்த நீங்க ஹிந்தி இசையா மாறீங்க, இப்ப எப்படி கன்னட இசையா மாறி போனீங்க அப்படின்னு நம்மளுடைய கேள்வியா இருக்கு. கொஞ்சம் நல்ல வேளை ஐயா குமரி ஆனந்தன்லாம் உங்களுடைய இந்த சமீப கால இந்த பேச்சுகளை எல்லாம் கேட்டுக்கொண்டு சகித்து கொண்டிருப்பதற்கு ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் இல்லை. இல்லைன்னா அவர் எந்த அளவுக்கு அந்த முதிய காலத்துல வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு வேதனைப்பட்டிருப்பார் அப்படின்றதெல்லாம் உண்மையிலே நினைச்சு கூட பார்க்க முடியல. தன்னுடைய மகள் வந்துட்டு இப்படி தமிழ் மொழியோடைய மொத்த ஒட்டுமொத்த துரோகியாக மாறி இருக்காங்களே, அதாவது வந்து ஹிந்து அப்படின்ற ஒரு அடையாளத்துக்குள்ள போயிட்டு தன்னுடைய மூளையை மழுக வைத்து தமிழன் அப்படின்ற ஒரு சுயமரியாதையான அடையாளத்தை இழந்து விட்டாங்களே தன்னுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா குமரி ஆனந்தன் அவர்களே வேதனைப்பட்டிருப்பாங்க. பாஜகவோட சங்கித்துவ அரசியலால தன்னுடைய மகள் வந்துட்டு இப்ப புத்தி மழுங்கி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் வேதனையிலே இன்னும் வந்துட்டு ஏற்கனவே ஒரு உங்களுடைய செயல்பாடுகளா பலவிதமான வேதனைகள்ல இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நெருக்கமான வட்டாரங்கள்லாம் தெரிவிக்கும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய இந்த இழித்தனமான, அதாவது அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்நாடகால இருக்க எவனுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய தாய்மொழியை விட்டு கொடுக்கல, அவன் தன் தாய்மொழிக்கு விசுவாசமா இருக்கிறான். உண்மையிலே அது ஒரு விதத்துல சந்தோஷம். அவர்கள் வரலாற்றை ஏற்றுக்கொள்வதற்கு தயங்குகிறார்களே என்ற வருத்தம் தான் நம்ம கிட்ட இருக்கே தவிர அவங்க தாய்மொழியை வந்துட்டு எந்த இடத்த விட்டு கொடுக்கல. ஆனா தமிழிசை போன்ற தமிழின துரோகிகள், தமிழ் மொழி துரோகிகள் ஹிந்தி இசையா இருக்கிறாங்க, கன்னட இசையா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த போலியான சனாதன ஹிந்துத்துவா கொடுக்கக்கூடிய பதவி சுகத்துக்காக சொந்த தாய்மொழிக்கு ரெண்டகம் விளைவித்து சொந்த தாய்மொழியை வந்துட்டு பழிக்கின்றவர் தமிழ் மொழியை உயர்த்தி பேசிய ஒருவரை மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்வதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு செயல். அப்ப கன்னட இசை அவர்களுக்கு நம்ம சொல்லிக் கொள்வது, கமலஹாசனோடு கருத்து முரண்பாடு இருந்தால் நேரடியா மோதுங்க, அதை விட்டுட்டு அதாவது கர்நா கர்நாடகக்காரர்கள் பின்னாடி நின்னுகிட்டு வந்து இங்க வந்துட்டு எந்த ஒரு இதையும் பண்ணாங்க. இதே வந்து கமலஹாசன் வந்துட்டு மன்னிப்பு கேட்டா என்ன தப்புன்னு சொல்றாங்க. அமித்ஷா வந்துட்டு சமஸ்கிருதத்தை எல்லா மொழிக்கும் தாய்மொழி சொன்னதுக்கு நீங்க ஏன் அமித்ஷா வந்துட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு சொல்ல தயங்குறீங்க? அமித்ஷா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு வரலாற்று தகவலும் இல்லாம பேசுனதுக்கு அவர் இல்ல முதல்ல மன்னிப்பு கேட்கணும். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை வந்து சொல்றாங்க, இதுதான் வந்துட்டு அதாவது தன்னுடைய சுயநலத்துக்கு இரண்டு மாநிலங்களுடைய பகைமையை பாராட்டுறாங்க. எங்க ஒருத்தன் அவனுடைய மொழியுடைய பெருமையை சொல்லும் போது அது எப்படி இன்னொரு மாநிலத்துக்குள்ள பகையை உருவாகுனாக்கா அந்த அளவுக்கு அந்த மக்களை வந்துட்டு நீங்க மூளை சலவை செய்றீங்க. அப்படி அதாவது எடியூரப்பா அங்க வந்துட்டு கீ கொடுத்து ஆட வைக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கன்னட அமைப்புகள் இந்த உண்மையிலேயே வந்துட்டு கன்னட மொழி குறித்து வரலாறு தெரிந்த எத்தனையோ கன்னட நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எல்லாருமே அமைதியா தான் இருக்கிறாங்க. அதாவது தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக இந்த பிரச்சனையை வைத்துக் கொண்டு தக் லைஃப் படத்தை குழு வந்துட்டு மிரட்டி அது மூலியமா லாபம் பார்க்கணும்னு சொல்லிட்டு சில கன்னட அமைப்புகளும், அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில உங்க போன்ற ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய குரலை மடைமாற்றுவதற்காக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன அக்கா தமிழிசை அவர்களே, உங்களுடைய இந்த ஹிந்தி விசுவாசம் மற்றும் கன்னட விசுவாசத்திற்காக நீங்கள் தான் வெட்கி தலைகுனிய வேண்டும். உங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா வரலாறு காரி உமிழுமே அப்படின்ற கவலை எங்கள் எல்லாத்துக்குமே இருக்கு. ஐயா குமரி ஆனந்தனுடைய மகன் முழு தமிழன துரோகியா மாறி இருக்கக்கூடிய உங்களை, அதாவது பாத்தீங்கன்னா ஐயா குமரி ஆனந்தன் மகனாகிய உங்களை வந்து நாளை வரலாறு முழுக்க காரி உமிழுமே அப்படின்ற ஒரு வருத்தம் எங்க எல்லாத்துக்குமே இருக்கு. கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. நயினார் நாகேந்திரன் போன்றவர்களும் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம பட்டும் படாம பேசியிருக்கிறாரு. என்னன்னாக்கா, தமிழை உயர்த்தி பேசினா அனைத்து கட்சிகளும் ஆதரவு கொடுக்கும், ஆனா அடுத்த மொழியோடு சம்பந்தப்படுத்தி பேசினாக்கா அதை வந்துட்டு ஏத்துக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை முதல்ல கமல் வந்து தமிழ் மொழியை வைத்துக் கொண்டு கன்னட மொழியை தாழ்வுபடுத்தினாரா அப்படின்றத முதல்ல புரிந்து கொண்டு பேசணும். எந்த இடத்துல பாரு, தமிழ் மொழி வந்துட்டு அனைத்து மொழிக்கும் தாய், அப்படி தாய்மொழி அப்படின்றதான் ஆஹ் கமலஹாசன் சார் கன்னட மொழியும் தமிழ் மொழியிலிருந்து வந்ததுதான், அதனால நீயும் நானும் சகோதரன் அப்படின்றதான் வெளிப்படையா சொல்றாங்க. எல்லா திராவிட மொழிகளுமே தமிழ் மொழியிலிருந்து வந்தது அப்படின்றதா யதார்த்தமா இருக்கும் போது நீங்க வந்து பேச அதே அமித்ஷா போன்றவர்கள், ஆஹ் நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள்லாம் சமஸ்கிருத ஆதிக்கத்தை வலியுறுத்தி பேசும்போது நீங்க ஏன் மௌனியா இருக்கீங்க? சமஸ்கிருதம் அப்படின்றது என்ன? சமஸ்கிருதம்ன்ற வார்த்தைக்கு பேரே வந்துட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு மொழி அப்படின்னு தானே அர்த்தமாகுது. கிட்டத்தட்ட இந்த சமஸ்கிருதமே பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மொழி பல கிளை மொழிகளை கொஞ்சம் கொஞ்சமா பிரித்து கொண்டு போகும்போது மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு வித மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வந்துட்டு சூரசேனியம் அப்படின்ற ஒரு மொழியை பேசுறாங்க. இந்த சூரசேனிய மொழியை தமிழ் மொழியோட ஒரு கிளை மொழி தான். இந்த கிளை மொழியிலிருந்து தான் வந்துட்டு சமஸ்கிருதம் வந்துட்டு கட்டமைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. ஐயா மஞ்சை வசந்தன் கூட இது குறித்து Maichennai three sixty சேனலுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னே தமிழ் மொழியின் சமஸ்கிருதம் என்பது தமிழ் மொழியின் பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவே பேசியிருக்கிறார். நம்ம ஏற்கனவே பேசி இது குறித்து ஏற்கனவே ஒரு தடவை ரிமைண்டிங் வீடியோ கூட நம்ம போட்டிருக்கிறோம். கட்டமைக்கப்பட்ட போலியாக, அதாவது வந்துட்டு இத ஒரு மொழி இருக்குன்னாக்கா அந்த மொழிக்கான தேசிய இனம் கண்டிப்பா இருக்கணும். அப்படி எந்த ஒரு தேசிய இனமே இல்லாத ஹிந்தி மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் வால் பிடித்து கொண்டிருக்கின்ற நயினா நாகேந்திரன் போன்ற வானர கூட்டங்களால தமிழ்நாட்டுக்கு என்ன விதமான பெருமை வரப்போகுது அப்படின்றத நம்மளுடைய கேள்வியா இருக்குது. ஐயா நயினா நாகேந்திரன் அவர்களை கன்னடம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னாக்கா கன்னடு அப்படின்ற தமிழ் மொழியில இருந்துட்டு மருவி வந்தது. அதாவது கண்ணுனாக்கா பாறை, நடு என்றால் நடுவில் உள்ள அப்படின்ற பாறைகளுக்கு நடுவில் உள்ள பகுதி அப்படின்றதான் கன்னடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதான் வந்துட்டு இதுல வந்து நல்லா தெரியுது, கன்னடம் என்பது தமிழ் மொழியிலிருந்து வந்தது அப்படின்றதுக்கு இந்த கன்னடுன்ற வார்த்தையை வைத்துக் கொண்டே நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கான வேர் சொல்லும் தமிழ்ல தான் இருக்கு, கன்னடத்துக்கான வேர் சொல்லும் தமிழ்ல தான் இருக்குது. அப்படி இருக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் மறைத்து கொண்டு கமலஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய முட்டாள்களுக்கு மன்னிப்பு கேட்பது மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையின் முழு அடையாளமா வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கி கூட்டங்கள், அதாவது பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கி கூட்டங்கள், அக்கா தமிழிசை, நயினா நாகேந்திரன் போன்ற சுயமரியாதையற்ற வானர கூட்டங்கள் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எச் ராஜா கோர்ட்ல போயிட்டு எப்படி மன்னிப்பு கேட்டார் மண்டியிட்டு அப்படின்னு தெரியும். இந்த வானர கூட்டங்கள், சங்கி கூட்டங்கள் வந்து மன்னிப்பு கேட்கும். நியாயமான விஷயத்துக்கு கமலஹாசன் சொன்னதான் தப்பா சொல்லி இருந்தா மன்னிப்பு கேட்கலாம், தப்பா நீங்க புரிஞ்சு கொண்டதுக்கு நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கமலஹாசன் சொன்னதான் எங்க யதார்த்தம். இந்த விஷயத்த கமலஹாசனை மன்னிப்பு கேட்க சொல்வதை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய கர்நாடகா சக சங்கிகளிடம் சொல்லுங்கள். இந்த விஷயத்தை தேவையெல்லாம் பேசுனீங்கனாக்கா விவாதம் பெருசாகும், அப்பொழுது எல்லாமே தெரிந்துரும். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு போன கீழடி ஆய்வறிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றீங்க. அதை விட முக்கியம் என்னன்னா இரும்பு பயன்பாட்டை இந்தியாவில முதல் முதல்ல தமிழர்கள் தான் செய்தார்கள் அப்படின்றதுக்கான எல்லா ஆதாரங்களையும் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டும் ஒன்றிய ஒன்றிய ஆளக்கூடிய பாஜக இல்ல இல்ல தங்களுடைய சமஸ்கிருத மேலாண்மை தான் இந்த நாட்டுல எப்போதும் இருக்கின்றதுக்காக தமிழை இழிவுபடுத்தி கொண்டு தமிழர்களுடைய உண்மையான வரலாற்றை மறைத்து கொண்டு தமிழுடைய உண்மையான வரலாற்றை மறைத்து கொண்டு இருக்கிறது உங்களுடைய பாஜக அரசுங்கதான். அவர்களை சொல்லிக்கொண்டு இதை சரி செய்யுங்க.
இல்லை என்றால் உங்களுடைய ஒன்றிய அரசின் மூலியமாக இந்த நாட்டினுடைய மூத்த மொழி எது என்பது குறித்து தேசிய அளவில் ஒரு விவாதத்தை ஒன்றிய அரசின் மூலியமா பண்ணுங்க. விவாதத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே தயாரா இருப்பாங்க. அத்தனை பேர்த்துக்கும் தமிழ்நாட்டினுடைய வரலாறும் தெரியும், தமிழ் மொழியினுடைய தொன்மையும் தெரியும். தமிழனுடைய தொன்மையை வந்துட்டு உங்களுடைய சங்கி விசுவாசத்திற்காக உங்களுடைய பதவி சுகத்துக்காகவும் நாங்க விட்டு கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. வெளிப்படையாக சொல்ற, உங்களுக்கு திராணி இருந்தால் தேசிய அளவுல இந்தியாவில் இருந்துட்டு எது மூத்த மொழின்னு சொல்லிட்டு நீங்க விவாதத்தை தொடக்கி வைங்க. ஒன்றிய அரசின் சார்பாகவே பார்த்து கொள்ளலாம். அப்பொழுது உண்மை வெளிவரும். தமிழ் தான் இந்திய மொழிக்கு மட்டும் இல்ல, உலக மொழிக்கு தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்ற உண்மை உலகுக்கே வெளிப்படும் அப்படின்றத சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடக்குது இந்த விஷயத்துல அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.